ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பாட்டு அரிசி தீந்துருச்சுங்க. எடுத்து கொட்டலான்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்து என்னால் கொட்ட முடியல, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் போடணும். எங்கள் வீட்டில் அவர்னால முடியாதுங்க. அவருக்கு சுகர் இருக்குது, காலில் கொப்பளம் இருக்கிறதுனால எந்த வேலை செய்ய முடியாது. நான் தான் செய்யணும். ஆம்பளை செய்கிற வேலை பொம்பளை செய்ய வேண்டிய வேலை. என்ன பண்ணுறது? பாருங்க, அரிசி எடுத்து இந்த இருபத்தஞ்சி கிலோ கொட்ட முடியலைங்க. இந்த ட்ரப்பில் கொட்டணும், இந்த டப்பில் கொட்டணும். நாங்கள் மில்லில் எடுத்துக்குவோங்க, திண்டுக்கல்லில். அங்கே நல்லாயிருக்கும், கொஞ்சம் விலையும் கம்மியாக இருக்கும். நீ எடுத்து கொட்டிக்கலாம்னு நினைக்கிறேன். இழுத்துட்டு தாங்க போகணும். இது சமையல் ரூமுக்கு இழுத்துட்டு போகணுங்க. எடுத்து கொட்டிட்டேன். இதை தூக்கி வைக்கணும். நிற்க மாட்டேங்குது ஸ்டாண்டு, சாயுது. ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்குறேங்க, ஊற வைக்கிறேன் சாப்பாட்டுக்கு. நைட்டு சாப்பாடு வச்சு ரசம் வச்சுக்கலான்ட்டு.
ஊற வச்சு வச்சா நல்லா இருக்குங்க சாப்பாடு. ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரம். வெங்காயம் வணக்கிறேங்க. இது வந்து சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்லாம். பல்லாரி வெங்காயம் நாலு அரிஞ்சு வச்சுருக்கிறேன். வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் இது செய்யணும். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து இப்படி செய்கிறதுங்க சாப்பாட்டில் சிம்பிளான இது ரெசிபி. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தில் சாப்பாடு வச்சு சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்கள், செய்கிறது பாருங்கள், செஞ்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது புதுமையான ரெசிபிங்க. வெங்காயம் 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 வந்து இந்த தண்ணியில் போட்டுக்கணும். நல்லா தண்ணியில் கொதிக்கணும். உப்பு மிளகாத்தூள் போட்டுறணுங்க. இப்போ வந்து உப்பு போட்டுறணும். உப்பு போட்டுடலாம். இது நல்லா தண்ணியில் கொதிக்கணுங்க. கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இது அந்த காலத்தில் எங்கள் அம்மாவெல்லாம் செய்வாங்க. இது வந்து நம்ம சிம்பிளான ரெசிபி. நம்ம வந்து எங்கேயாவது போயிட்டு வந்தால் நமக்கு நேரம் இல்லைன்னா இது சீக்கிரம் ஆகக்கூடியது. வெங்காயம் நாலு பல்லேரி அரிஞ்சு போட்டு நைஸாக நைஸாக வெட்டி போட்டு தண்ணியில் நல்லா வேக வச்சு அப்புறம் இறக்கி வைக்கும்போது தேங்காய் எண்ணெய் ஊற்றி தண்ணியில் நல்லா வேக வைக்கணுங்க. உப்பு போட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சம் பொறுத்து மிளகாத்தூள் போட்டு அப்புறம் எண்ணெயை ஊற்றி நல்லா கலக்கி விட்டு இறக்கி வச்சு சாப்பிட்லாம். சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சீக்கிரம் ஆயிருங்க. நம்ம காய்கறி இல்லைன்னா, வாய்க்கு எதுவும் பிடிக்கலைன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். மழை காலத்துலையெல்லாம் சுருக்குன்னு சாப்பிட்லாம். நல்லா வேகட்டுங்க. இது யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்க, யாரும் செய்யாத ரெசிபி. ஆனால் செமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிம்பிளான சமையல் ரெசிபி. நல்லா தண்ணி வற்றிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா தண்ணி சுண்டிடணும். சுண்டிடுச்சு பாருங்கள். உன்னி நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டேன்.
தேங்காய் எண்ணெயில் நல்லா கொதிக்கணும். செம டேஸ்ட்டாக இருக்குங்க இது. மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் இந்த மிளகாத்தூள் வந்து காரம் கம்மியாக இருக்கிறதுனால நிறையா போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, அதை முடிஞ்சிருச்சு. இது சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா குளிருக்கெல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். யாருமே இது செஞ்சுருக்க மாட்டாங்கங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி. வெங்காய ரெசிபிங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு.